நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது, நான் இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு முக்கியமான வீடியோவாக இந்த ப வீடியோ இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இது ரொம்ப நாளாகவே நான் மனசுக்குள்ளேயே ரகசியமாக வைக்கப்பட்ட ஒரு முறை. இதை சொல்லாமா வேணாமான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா இது வந்து சாதாரண மனிதன் தெய்வத்துக்கிட்ட நம்ம பேச முடியும் இந்த முறையை பயன்படுத்தி. அதனால் இந்த பதிவு ரொம்ப நாள் டவுட்லேயே இருந்தேன். சரி, இனியும் மறைக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்டேருந்து எனக்கு ஒரு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும். ஏன்னா நான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு பல ரகசியங்களான மந்திர முறைகளும் சரி, தந்திர தாந்திரிக முறைகள், பரிகார முறைகள் அப்படின்ட்டு யாருக்குமே கிடைக்காத பல அற்புதமான விஷயங்களை உங்கள்கிட்ட எந்த சூட்சமும் இல்லாமல் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள்கிட்டேருந்து எனக்கு கிடைக்கிற ஒரு சிறிய உதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் சேனல் கொஞ்சம் க்ரோத் ஆகும், நிறைய பேர்கிட்ட போய் இந்த முறைகள் சேரும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி வீடியோ பார்க்க சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். சரி, நான் ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்கு வரேன். இந்த முறையை நம்ம பயன்படுத்தி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறையை வெற்றிகரமாக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா தெய்வமானது உங்களுக்கு முன்பாக காட்சி கொடுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தெய்வம், இப்போ சிவன் அப்படின்னு சிவன்னு சொல்ல முடியாது, குறிப்பிட்ட தெய்வம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நட்சத்திரம், பிறந்த நேரம், உங்களோட ராசி, அப்புறம் லக்னம், அதை பொறுத்து ஒவ்வொரு தெய்வங்களும் மாறுபடும். இதில் எந்த தெய்வம் வேண்டுமானாலும் உங்களுக்கு வந்து உதவி செய்யலாம். ஆனால் காட்சி கொடுக்காது, உங்களுக்கு உதவி செய்யும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு புகை மூட்டமாக தான் உருவம் தெரியும். அது எந்த தெய்வம்னு உங்களை கெஸ் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு வந்து அது நன்மை மட்டும்தான் செய்யுமே தவிர தீமை எதுவுமே செய்யாது. உங்கள் வாழ்நாள் முழுக்க அது உங்களுக்கு வந்து உங்கள் துணையாக இருக்கும். உங்கள் உங்களுக்கும் சரி, உங்கள் குடும்பத்துக்கும் சரி உதவியாக இருக்கும். அது மட்டுமின்றி உங்களை நாடி சில பேர் வருவாங்க, எனக்கு எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த தெய்வத்தின் உதவியால் நீங்கள் உதவி செய்ய முடியும். இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு பொருட்கள் தேவைங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு கூந்தல் பனை மரம். ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான மரம். ஏன்னா இந்த கூந்தல் பனை மரங்கிறது எல்லா இடத்துலையுமே வந்து வளராது. இந்த ஒரு கூந்தல் பனை மரம் வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான தெய்வ சக்தி இருந்தால் மட்டும்தான் அந்த பனை மரமானது வளரும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் தான் இந்த பனைமரம் வளரும். அது மட்டுமின்றி சில வயல்வெளிகளில் வளரும். அந்த வயல்வெளிகளில் வளர்கிற இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு அதீததான் அதீதமான ஒரு தெய்வ சக்தி இருந்த இருந்ததால் தான் அந்த இடத்துல வளரும். அது மட்டுமின்றி எல்லா மரங்களும் பூ பூக்கும், காய் காய்க்கும், திரும்பி பூ பூக்கும், காய் காய்க்கும். ஆனால் இந்த மரம் அறுபது வருடங்கள் வாழ்ந்து ஒரே ஒரு முறை பூ காய்த்து அந்த மரம் அத்தோடு அழிந்து விடும். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான மரம். அதில் அவ்வளவு விதமான ஆன்மீக சக்தி, ஆத்ம சக்தி, தெய்வ சக்திகளை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான மரம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த பூ பூக்கிற டைமாக இருக்கணும், சரிங்களா? பூ பூக்கிற டைமில் அந்த மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா மேலே பூத்த பூக்கள் எல்லாம் கீழே வந்து காஞ்சு போய் சருகாக கிடக்கும், சரிங்களா? பூக்கள் மட்டும் அதை கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. வேறு எந்த இடம் வேறு எந்த இடத்துலையும் வைக்காதீங்க, ஏன்னா தீட்டுப்படக்கூடாது. ஒரு நல்லா ஒரு கைப்பிடி அளவு சருகை கொண்டு அந்த பூக்கள் காஞ்சி போன சருகு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து பூக்களை மட்டும்தான் எடுக்கணும். அதோட இலைகளையோ எதையுமே எடுக்கக்கூடாது, பூக்களை மட்டும்தான் எடுக்கணும். அந்த பூக்களை கொண்டு வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புற்றுமண். இந்த புற்றுமண் பார்த்தீங்கன்னா கோவிலில் இருக்கிற புற்றுமண்ணாக தான் இருக்கணும். இந்த ரோட்டில் வளர்கிற புற்று அதுமாரி இருக்கக்கூடாது. கோயிலில் வளர்கிற புற்றுமண் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அந்த புற்றுமண் எடுக்கும் பொழுது எந்த கோயிலில் புற்றுமண் எடுக்கிறீங்களோ அந்த தெய்வத்திட்ட மனமாற வேண்டிக்கிட்டு உன் கோயிலேருந்து ஒரு பிடி மண்ணை அள்ளி கொண்டு போகிறேன், அதுக்கு வந்து என்னை தண்டிச்சிடாத, எனக்கு உதவியே தேவைப்படுது அப்படின்னு சொல்லி மனமாற வேண்டிக்கிட்டு ஒரு ஒரு ரூபாய் காயினை அந்த புற்றில் போட்டுட்டு அந்த புற்று மண்ணை கொண்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ஐந்து கோயில், அது எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயிலில் ஸ்தல விருட்சம் இருக்கணும். அது சிவன் கோயிலாக இருக்கலாம், பெருமாள் கோயிலாக இருக்கலாம், அம்மன் கோயிலாக இருக்கலாம், விநாயகர் கோயிலாக இருக்கலாம், முருகன் கோயிலாக இருக்கலாம். இப்படி எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஐந்து கோயிலில் உள்ள ஸ்தல விருட்சம், அது எந்த விருட்சமாக இருந்தாலும் பரவாயில்ல. எக்ஸாம்பிளாக இப்போ சிவன் கோயிலில் வந்து வில்வம் இருக்குது, இப்போ வந்து இன்னொரு கோயிலில் வந்து நெல்லி மரம் இருக்குது, இன்னொரு கோயிலில் வந்து வன்னி மரம் இருக்குது, அப் இது வேறு வேறு தெய்வமாக இருக்குது அப்படிங்கிறதும் கவலை கிடையாது. அந்த ஐந்து ஸ்தலத்தில் உள்ள ஸ்தல விருட்சத்தில் உள்ள இலைகள் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்தலத்தில் உள்ள ஸ்தல விருட்சத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் இலைகளை பறிச்சுட்டு வரணும். அவ்வாறு பறிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த தெய்வத்திட்ட நீங்கள் முறையான அனுமதி மனதால் வேண்டிக்கிட்டு அனுமதி வாங்கிக்கிட்டு ஒரு ரூபாய் காயினை கொண்டு போட்டுட்டு அந்த இலைகளை பறிச்சுட்டு நீங்கள் கொண்டு வந்துடுறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து அதாவது கூந்தல் பனை மரத்தோட பூக்களோட அந்த சருகுகள் கிடச்சிட்டு, புற்று மண் கிடச்சிட்டு, அதுபோல் ஐந்து ஆலயங்களில் உள்ள ஸ்தல விருட்சத்தில் உள்ள இலைகள் கிடச்சிட்டு, இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த புற்றுமண் எப்போவுமே வந்து கரடு முரடாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா அது நல்லா அரைச்சிடுங்க. நல்லா அரைச்சிட்டு அது ஒரு வெள்ளை வேஷ்டி துணியில் வந்து சலிச்சிங்க அப்படின்னா நல்லா பவுட்ரு, நல்லா முகத்துக்கு நம்ம தடவுற அளவுக்கு அவ்வளோ சாஃப்டான பவுடராக ஆகிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கூந்தல் பனை மரத்தில் அந்த சருகுகள் பொறுக்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதையும் அப்புறம் நம்ம அந்த ஐந்து ஸ்தலங்களில் கொண்டு வந்த அந்த இலைகள் அது எல்லாத்தையும் நல்லா நிழல்லையே உலர்த்தணும். நல்லா காஞ்சி சருகாகிற வரைக்கும் நீங்கள் உலர்த்தணும். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அது நல்லா காஞ்சி சருகாகணும். அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு மண் சட்டி வாங்கி அதுக்குள்ளே அந்த அந்த பூக்கள், அதாவது அந்த பனை மரத்துலேருந்து எடுத்தோம் பார்த்தீங்களா பூக்கள், அந்த பூக்களையும் அந்த பஞ்ச ஸ்தலங்களை கொண்டு வந்த அந்த ஸ்தல விருட்ச இலைகளையும் அந்த சட்டியில் போட்டு மூன்று செங்கல் வச்சு வில்வ மரத்து சு சுருளிகள், வில்வ மரத்தில் காஞ்சி போகிற சுருளி சுருளிகளை வச்சு கொளுத்தி அந்த பூக்களையும் அந்த இலைகளையும் நல்லா கருக விடணும். கருகிட்டு அப்படின்ட்டுனா நல்லா அதை லைட்டாக அப்படி நசுக்கி பார்த்தீங்கனாலே அப்படியே சா அப்படியே கருகி மை போல் சாம்பலாகிடும். சரிங்களா? இப்போது இந்த புற்றுமண், அந்த பூக்கள் மற்றும் இலைகள் எல்லாமே ஒன்றா கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா ஒரு மிக்சிங் உங்களுக்கு வந்துடும். ஒரு கருப் ரொம்ப கருப்பாகவும் இல்லாமல் ஒரு மஞ்சளும் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு மீடியமான கலராக வரும். சரிங்களா? இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு சுத்தமான விபூதியாக இருக்கணும், பசுஞ்சாணத்தினால விபூதியாக இருக்கணும், கெமிக்கல் சேர்க்காத விபூதியாக இருக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி ஒரு விபூதியில் எல்லாத்தையுமே ஒரு ஒரு பங்கு, ஒரு இதில் ஒரு கைப்பிடி எடுத்திங்கன்னா அதில் ஒரு கைப்பிடி. சரிங்களா? இப்போ வந்து இந்த இலையை காய வச்சதில் பவுடரில் ஒரு கைப்பிடி, புற்றுமண் ஒரு கைப்பிடி, அந்த பஞ்ச ஸ்தலத்தில் உள்ள ஸ்தல விருட்சத்தில் இலைகளை கொண்டு வந்து அதை வந்து கருக்கி கரியாக்கி வச்சுருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு கைப்பிடி எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி நல்லா ஒரு பவுட்ரு பக்குவத்துக்கு கொண்டு வந்துடணும். எல்லாத்தையும் அரைச்சிட்டு மொத்தமாக கலந்துட்டு ஒரு வேஷ்டி துணியை சலிச்சிங்க அப்படின்னா நல்லா பவுடராக வந்துடும் பார்த்தீங்களா. அந்த பவுடரை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பதினெட்டு நாட்கள், இது வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் ஆரம்பிக்கணும். சரிங்களா? உங்கள் பூஜை அறையில் இந்த பூஜை முறையை ஆரம்பிக்கணும். காலையில் ஒரு நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த பூஜை முறையை பண்ணியாகணும். இதற்கு இன்னொரு பொருள் உங்களுக்கு தேவை. நான் ஸ்லைட் ஷோலேயே போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு செம்பு தட்டு, நல்ல அகலமான செம்பு தட்டாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா அதில் யந்திரம் வரையணும். நான் யந்திரம் கொடுத்துருக்கேன், சிவ பஞ்சாட்சர யந்திரம் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அந்த ஜவ்வாது வந்து இப்போ பேஸ்ட்டு வடிவில் கிடைக்குது. சரிங்களா? அதனால அந்த அந்த செம்பு பாத்திரத்தை ஃபஸ்ட்டு நல்லா பன்னீர் ஊற்றி நல்லா அலசிடுங்க. ஏன்னா அதில் வந்து அழுக்குகள் இருக்கும், பல கைமாறி பல பேர் கைமாறி வந்திருக்கும். அதனால நல்லா பன்னீர் விட்டு அலசிட்டு அது உள்பக்கமாக நல்லா ஜவ்வாதை ரொம்ப அப்ளை பண்ணாமல் லேசாக தேங்காய் எண்ணெய் தடவும் பார்த்திங்களா, ஏன்னா அந்த விபூதி போய் ஒட்டிக்கணும் அதில். அதனால அந்த விபூதியெல்லாம் கலந்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது ஒட்டுற அளவுக்கு கொஞ்சம் ஜவ்வாதை கொஞ்சம் உள்பக்கமாக நல்லா தடவி வச்சுக்கிட்டு இந்த விபூதியை நல்லா அந்த தட்டு மேலே ஃபுல்லாக நல்லா பரப்பிடுங்க. பரப்பிட்டு நான் யந்திரம் கொடுத்துருவேன், கொடுத்துருக்கேன் பாருங்கள், சிவ பஞ்சாட்சர யந்திரம். அந்த எந்திரத்தை ஒன்று மாதுளை மரத்தோட சின்ன குச்சியை வச்சு அந்த எந்திரத்தை வரைங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஊதுபத்தியில் அடியில் இருக்கும் பார்த்தீங்களா, பத்தி எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அடியில் மட்டும் கொஞ்சம் குச்சி மிச்சம் இருக்கும், அந்த குச்சியை வச்சு அந்த எந்திரத்தை வரைஞ்சிருங்க. இந்த எந்திரத்திற்கு சாப நிவர்த்தி பண்ண தேவையில்லை. அதுபோல் ஸ்தலங்களில் ப இலையை பறிக்கும் பொழுதும் சாப நிவர்த்தி பண்ண தேவையில்லை. ஒரு ரூபாய் காயினை மட்டும் போட்டு வந்தாலே போதுமானது. சரிங்களா? இப்போ இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டிங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் நீங்கள் கண்டிப்பாக இந்த முறையை செஞ்சாகணும். இந்த பதினெட்டு நாட்களும் கடுமையான விரத முறைகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டால் எந்த அளவுக்கு பிரம்மச்சரிய விரதம், மது மாது சூது, உடலுறவு, அசைவோம், எப்படி நல்ல எண்ணங்களே கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருப்போமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கடுமையான விரத முறைகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பாதம் செருப்பு அணியக்கூடாது, வெறும் தரையில் தான் படுக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சபரிமலை விரதனாலே தெரியும், அந்த அளவுக்கு விரத முறைகளை பின்பற்ற வேண்டும். சரிங்களா? தீட்டு எக்காரணத்தை கொண்டும் உங்கள் மேலே படவே கூடாது, அதையும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த அந்த தட்டில் வந்து விபூதியெல்லாம் பரப்பி வச்சு எந்திரத்தை வரைஞ்சிட்டிங்க. சரிங்களா? இப்போது பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. எந்த ஒரு தெய்வத்தினுடைய திருவுருவப்படமும் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. தாமரை தண்டு திரி இரண்டு திரி போட்டு கொளுத்தி வச்சுக்கோங்க. அந்த தீபத்திற்கு முன்பாக இந்த செம்பு தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா ஜவ்வாது தடவி அது மேலே அந்த விபூதியை கொட்டி நல்லா பரப்பி விட்டுட்டு கொஞ்சம் அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா ஜவ்வாதில் அந்த விபூதி ஒட்டிக்கும். அதில் வந்து அந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு அதை வந்து கிழக்கு முகமாக நீங்கள் வச்சுக்கணும். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வடகிழக்கு திசை நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. தரை விரிப்பு பார்த்தீங்கன்னா வெண்மை நிற தரை விரிப்பு விரிச்சுக்கோங்க. சரிங்களா? விரிச்சுக்கிட்டு கொடுக்கப்பட்டுள்ள இந்த மந்திரம், இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மந்திரம், நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஓங்கார நமசிவாய, ஓம் நகார நமசிவாய, ஓம் மகார நமசிவாய, ஓம் சிகார நமசிவாய, ஓம் வகார நமசிவாய, ஓம் யகாராய நமசிவாய, ஓம் நம ஸ்ரீ குருதேவாய பரமபுருஷாய சர்வ தேவதா வசீகரணாய சர்வாரிஷ்ட விநாசாய சர்வ துர்மந்திர சேதனாய திரிலோகிய வசமானய சுவாக. இந்த மந்திரம் இந்த மந்திரத்தை மன ஒருநிலைப்படுத்தி பதினெட்டு முறை சொல்லணும். சரிங்களா? ஒரு நாளைக்கு பதினெட்டு முறை சொல்லணும். இவ்வ அந்த மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த தட்டை வந்து எந்த அசைவும் இல்லாமல் ஒரு பத்திரமான இடத்துல பூஜை அறையிலே வச்சுடுங்க. சரிங்களா? அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு நல்லா சுத்தபத்தம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதே போல் அந்த தட்டை எடுத்து வச்சு மறுபடியும் இந்த மந்திரத்தை ஒரு பதினெட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. இது போல் பதினெட்டு நாட்கள் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த கலவை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்ம எல்லாம் கலந்த கலவை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு கருப்பு நிறமும் இல்லாமல் விபூதி நிறமும் இல்லாமல் ஒரு இன்டர்மீடியட் கலராக இருக்கும். ஒரு கருப்பு வெள்ளை நிறம் கலந்த கலந்த ஒரு கலவையாக இருக்கும். அது நல்லா சுரண்டி அந்த ஜவ்வாதோட சுரண்டி நல்லா உலர்த்தி வச்சுக்கோங்க. ஏன்னா ஜவ்வாது பட்டுக்கிறதால பிசு பிசுன்னு இருக்கும். அதை வெயிலில் காய வச்சிங்கன்னா நல்லா உலர்ந்துடும். அதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நல்லா பிளாஸ்டிக் டப்பாலையோ அதுலையோ பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இப்போ வருது, இப்போ வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, பண பிரச்சனை இருக்குது, ஏதோ எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, உங்கள் பூஜை அறைக்கு போய்க்கோங்க. அந்த விபூதி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த விபூதியை எடுத்து இந்த இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த மந்திரம், நான் எம்பெருமானோட மந்திரம், ஓம் ஓங்காராய நமசிவாய, ஓம் நகாராய நமசிவாய, ஓம் மகாராய நமசிவாய, ஓம் சிகாராய நமசிவாய, ஓம் வகாராய நமசிவாய, ஓம் யகாராய நமசிவாய, ஓம் நமஸ்ரீ குருதேவாய பரம புருஷாய சர்வ தேவதா வசீகரணாய சர்வாரிஷ்ட விநாசாய விநாசாய சர்வ துர்மந்திர சேதனாய திருலோகிய வசமானய சுவாக. இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறை சொல்லிட்டு அந்த விபூதியை உங்கள் இரண்டு புருவ மத்திக்கு நடுவில் வைக்கணும். சரிங்களா? மறுபடியும் இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிட்டு உங்கள் தொண்டை குழியில் வைக்கணும். திரும்பி இந்த மந்திர முறையை மூன்று முறை சொல்லிட்டு உங்கள் நெஞ்சு குழியில் வைக்கணும். திரும்பி இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிட்டு உங்கள் தொப்புள் கொடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வைக்கணும். சரிங்களா? இந்த நாலு இடத்துலையும் வச்சுட்டு மனசை ஒருநிலைப்படுத்திக்கணும். உங்கள் முன்பாக எந்த தெய்வம் வேண்டுமானாலும் வரலாம். எப் உங்கள் அதிர்ஷ்டம் இருந்தால் அந்த சிவபெருமானே கூட வரலாம். எந்த தெய்வமாக இருந்தாலும் வரலாம். அந்த தெய்வத்தை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து ஒரு அரூபமாக புகை வடிவத்தில் தான் வரும். அந்த தெய்வம் உங்கள்கிட்ட வாய்விட்டே பேசும். இப்போ எதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவை அப்படின்னே கேட்கும். இதை நான் சொல்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து மிக மிஞ்சிய ஒரு கதை மாதிரி தான் தெரியும். ஆனால் இது அனுபவபூர்வமான உண்மை. ஏன்னா அதனால அவ்வளோ ரகசியமான வைக்கப்பட்ட ஒரு முறை. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து அந்த தெய்வத்திட்ட நீங்கள் வாய்விட்டே பேசலாம். ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் இந்த பூஜை முறையை பண்ணும் பொழுது நீங்கள் தனிமையாக தான் பண்ணணும். வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லோரும் இருந்தாங்கன்னா இது இது வந்து தெய்வம் உங்கள்கிட்ட பேசுறது கேட்காது. சரிங்களா? தனிமையாக இருந்துட்டு பண்ணுங்கள். அப்படின்னா வெட்ட வெளிக்கு போயிடுங்க. எங்கேயாவது தனிமையாக போயிட்டு இந்த பூஜை முறையை பண்ணுங்கள். நீங்கள் தெய்வத்திட்ட என்னென்ன பிரச்சனைன்னு சொல்கிறீங்களோ தெய்வமானது தெய்வமோ தேவதையோ யக்ஷினியோ, ஆனால் நல்லா தெய்வமாக தான் இருக்கும். உங்களுக்கு தீமை செய்யாது. அது அதற்கான தீர்வை உங்களுக்கு கொடுக்கும். சரி, உனக்கு இந்த பண பிரச்சனை இருக்கா, நீ போய் இதை பண்ணு, உனக்கு வந்து இது நல்லபடியாக நடக்கும். உன் வீட்டில் மந்திரம் மாந்திரிகம் ஏவல் பில்லி சூனியம் பண்ணியிருக்காங்களா, நான் அதை உங்களுக்கு சரி பண்ணி தரேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சாதாரண மனிதனாகவே உங்கள்கிட்ட அது பேசும். சரிங்களா? இந்த விபூதியானது உங்கள் கைவசம் இருக்கும் வரைக்கும் மட்டும்தான் அந்த தெய்வம் உங்கள்கிட்ட பேசும். விபூதி முடிஞ்சிட்டு அப்படின்னா அந்த தெய்வத்திற்கும் உங்களுக்கும் உள்ள கனெக்ஷன் கட் ஆகிடும். திரும்பி நீங்கள் முதலேருந்து ஸ்டார்ட் பண்ணும் ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணி திரும்பியும் தெய்வத்தை நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். சரி, உங்களுக்குள்ள பிரச்சனையை மட்டும் தீர்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாதுங்க. உங்கள்கிட்ட பல பேர் தேடி வராங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அது போலவே நான் சொன்ன மாதிரியே மூன்று மூன்று முறை மந்திரம் சொல்லிவிட்டு நெற்றியில், தொண்டை குழியில், நெஞ்சு குழியில், தொப்புளில் வச்சுட்டு உங் அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் பேசுறது அவங்களுக்கு கேட்காது, உங்களுக்கு மட்டும்தான் கேட்கும். அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அந்த தெய்வமே உங்கள்கிட்ட சொல்லும். நீங்கள் அவங்கள்ட்ட அந்த பிரச்சனையை சொன்னீங்க அப்படின்னா அப்படியே நூறு சதவீதம் ஒத்து போகும். நீங்கள் சொல்ல சொல்ல ஆமாங்க அப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு அவங்க சொல்லுவாங்க. அதற்கு ஏற்றாற் போல் தீர்வை வந்து தெய்வமானது உங்கள் மூலியமாக அவர்களுக்கு தெரிவிக்கும். சரிங்களா? இது ரொம்ப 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 ரகசியமாக வைக்க வைக்கப்பட்ட முறைங்க. தயவு செஞ்சு தவறான வழிக்கு பயன்படுத்துறாதீங்க. ரொம்ப நாள் யோசித்து இந்த பதிவை நான் போட்டிருக்கேன்.
அதனாலையாவது கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். எதையுமே காதில் வாங்கிட்டு விடாதீங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். கொஞ்சம் எல்லார்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா சூட்சமம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இடையில இடையில கேப் விட்டு கேப் விட்டு போட்டுட்ருக்கேன் டைம் இல்லாமல். அதனால் கொஞ்சம் சேனல் க்ரோத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாருமே இதை முயற்சி பண்ணுங்கள். நூறு சதவீதம் வெற்றி தரக்கூடிய முறை, ரொம்ப ரகசியமான முறை. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயம்.